நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நாம் யாரை பற்றியும் தப்பாக நினைக்கக்கூடாது, யாரை பற்றியும் பொறாமை கொள்ளக்கூடாது, யாரை பற்றி நம்முடைய உள்ளத்திலே பகை இருக்கக்கூடாது, குரோதம் இருக்கக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, சிலர் ஐந்து நேர தொழுகையை தொழுவார்கள், தர்மம் செய்வார்கள், உம்ரா செய்வார்கள், இந்த வணக்க வழிபாடுகளிலே பேணுதலாக இருப்பார்கள். இன்னொரு சைட் எடுத்தன்னு சொன்னா அவருடைய உள்ளத்தை எடுத்துக்கொண்டா எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றி தப்பாக நினைப்பார், பொறாமை இருக்கும், அடுத்தவர்களை பற்றி நல்ல எண்ணம் இருக்காது. அன்புக்குரிய சகோதரர், இப்படி இருக்கும் என்று சொன்னால் இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் இவருடைய பொறாமையின் காரணமாக, இவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதத்தின் காரணமாக, பகையின் காரணமாக அவருடைய அமல்கள் அப்படியே அழிந்து சென்று கொண்டிருக்கும், அழிந்து சென்று கொண்டிருக்கும். நபி அவர்கள் எப்படி சொன்னாங்க? அல் ஹசது யஅகுலுல் ஹசனாத். பொறாமை என்பது ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மைகளை அப்படியே சாப்பிட்டு விடும். நபி அவர்கள் எப்படி சொன்னாங்க? அகல் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்கிறார்கள். அகல் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும். யஅகுல் என்று சொன்னால் அப்படியே நன்மைகளை அது சாப்பிட்டு விடும். கமா தஅகுலுன் நாருல் ஹதப, எப்படி நெருப்பு விறகை சாப்பிடுகிறதோ, நெருப்புக்குள்ள விறக போட்டு அப்படி அந்த விறகு அப்படியே எப்படி அழிந்து போகிறதோ, அதே போன்று ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மைகளை நன்மைகளை அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பொறாமை அழித்து விடுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று எத்தனையோ தொழுகையாளிகள் நேரத்துக்கு தொழுகிறாங்க, கஷ்டப்பட்டு சஜிதா செய்கிறார்கள், நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை கூட தொழுகிறார்கள், அதிலே கணக்கு கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் உள்ளத்திலே பொறாமை. சில பார்த்த குடும்பங்களுக்குள்ளே சில பிரச்சனை இருக்கிறது. ஒன்றாக இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியிலே போட்டி பொறாமை இருக்கிறது. ஒன்றாக வாழக்கூடிய முஸ்லிம் ஊர் ஊர்களை நாங்கள் பொறாமையை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஏதாவது கலவரம் ஏற்பட்டால், ஏதாவது வெள்ளப்பெருக்கு, அதே போன்று ஏதாவது அந்த விஷயங்கள் ஏற்பட்டால் ஒன்றுபடுகிறார்கள். அந்த நேரத்துக்கு மட்டும் என்ன செஞ்சாச்சு, எல்லாரும் ஒன்று சேர்ந்தாச்சு, நாங்கள் முஸ்லீம்கள், நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஒன்றுபடுகிறார்கள். அது கொஞ்சம் நீங்கிட்டு சொன்னா, சுமூகமான நிலைமைக்கு வந்துட்டு சொன்னா, அதுக்கு பின்னால பழைய மாதிரி நடந்து கொள்கிறார்கள். இது நாங்கள் நிறைய முஸ்லீம்களுக்கு மத்தியிலே பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது சில முஸ்லீம்களுடைய நடவடிக்கை எந்த அளவு அதாவது கவலை அளிக்கிறது, அதே போன்று வேடிக்கையாகவும் இருக்கிறது. பலஸ்தீனில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்காக வேண்டி கவலைப்படுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். சிரியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்காக வேண்டி கவலைப்படுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் பல வருடங்களாக பக்கத்திலே அண்டை வீட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுடன் பேசுவதில்லை.
என்ன சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு நிலம் அது இரண்டு அடி நிலத்துக்காக வேண்டி பத்து வருஷமாக சுத்தி இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரர்களோடு எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆனா இவர் யாருக்கு துவா கேட்கிற? கடல் கடந்து இருக்கக்கூடிய பலஸ்தீனிய முஸ்லீம்களுக்காக இவர் துவா கேட்கிறாரு. உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லீம்களோட துவா கேட்கிறாரு. இவரோட வாழக்கூடிய முஸ்லீம்களோட எந்த ஒரு தொடர்பும் இல்லை, சலாம் சொல்றதும் இல்ல, பேசுறதும் இல்ல. சில பேர் சொல்லுவாங்க, அவங்களோட மையத்துக்கு கூட நாங்க போக மாட்டோம், முகத்துல கூட முழிக்க மாட்டோம், அவர்களோட நல்ல எந்த ஒரு எந்த ஒரு காரியத்திலும் கலந்து கொள்ள மாட்டோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நம்முடைய உள்ளங்கள் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய நன்மைகள் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், அதே நாம் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.